தாய் தமிழ் இனவர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Naminam சீனிவாசன். இன்றைக்கி நம்ம கள்ளக்குறிச்சி கிழக்கு மாவட்டம் திருக்கோவிலூர் தொகுதிக்குட்பட்ட வடக்கு நெமிலி கிராமத்தில் வந்து இன்றைக்கி சிறப்பான முறையில் புலிக்கொடி வந்து ஏற்றப்பட்டது. எதனால் இந்த இடத்துல நம்ம புலிக்கொடி ஏற்றணும்னா, இந்த இடம் பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து பொங்கல் வாழ்த்துக்காக நான் நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒரு பதாகை ஒன்று அடிச்சிருந்தேன். அது யாருன்னே தெரியல, அந்த பதாகையை கீழ்ச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு தோணுச்சு, எதுக்காக இந்த பதாகை கீழ்ச்சாங்களோ அந்த அந்த நோக்கத்துக்காக நம்ம வந்து இந்த இடத்துல கொடி நடணும் அப்படின்னு என்னுடைய ஆர்வத்தை இன்னும் வந்து தூண்டினாங்க. அதனால தான் இந்த இடத்துல நான் புலிக்கொடி ஏற்றினேன். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் இந்த வரலாறு எப்படி இருந்துச்சுன்னா, சாதி மதமாக சாதி வாரியாக தனித்தனி ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி வந்து கொடியை வந்து ஏற்றின்னு இருந்தாங்க. இப்போ தான் முதல் முறையாக நம்ம நாம் தமிழர் கட்சி வந்து ஒரே கொடி, தமிழனுக்கு வந்து ஒரே கொடியாக இருக்கணும், அது வந்து பொதுவாக இருக்கணும், அது வந்து பொது இடத்துல தான் இருக்கணும் அப்படின்னு சாதி மதம் இல்லாமல் தமிழினமாக நம்ம ஒரே இடத்துல வந்து புலிக்கொடியை வந்து வச்சுருக்கோம். மக்களும் வந்து எந்த ஒரு எதிர்ப்பும் நம்மளுக்கு வந்து தெரிவிக்கலை, யாரும் எதுவும் நம்மகிட்ட எதுவும் சொல்லலை. ஆனால் மற்ற அரசியல்வாதிகளோ காவல்துறைங்களோ இவங்களால தான் எதனா பிரச்சனை வரலாம். ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு குறிப்பிட்ட நேரத்திலே சிறப்பான முறையில் கொடியேற்றியாச்சு. இன்னும் அடுத்து அடுத்த களப்பணியை தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
ஆரியம் திராவிடம் கதை சொல்லி போரினில் பகையுடன் கரம் கோர்த்தே உலகம் ஆண்ட ஒரு இனத்தை கலகம் செய்தே அழித்திட்டார். தலைவர் ஏந்திய தமிழ் சுடரை தமிழர் மனங்களில் பற்ற வைத்தே ஒற்றை நம்பிக்கை புறப்பட்டான், ஓர் இலக்கை நோக்கி புறப்பட்டான். தரணி போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரம் ஏற்றிய ஒரு பகைவரின் கதை மாற்றவே. தரணி போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரம் ஏற்றிய ஒரு பகைவரின் கதை மாற்றவே. வந்தான் ஒருவன் வந்தான், வென்றான் இதயம் வென்றான், மங்கையர்க்கும் மன்றத்தை தந்தான், சமவாய்ப்பை சபைதனில் தந்தான். தரணி போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரம் ஏற்றிய ஒரு பகைவரின் கதை மாற்றவே. வந்தான் ஒருவன் வந்தான், வென்றான் இதயம் வென்றான்.
தனியில் ஒதுக்க ஒதுங்கி நின்ற ஆதி தமிழரை பொதுவில் நிறுத்தி அழகு பார்த்து புரட்சி செய்தவன். சாதி கேட்டு போடும் போட்டு தீட்டு என்பதை சபைகள் தோறும் பகைவர் மிரள போட்டு உடைத்தவன். சதிகாரர் அதிகாரம் சாயும் நேரமே புது வரலாறு தனை எழுத புலியும் பாயுமே. ஊரும் நீரும் காத்த லட்சம் பனையை விதைத்திட்டோம், பேரிடரில் துயரம் போக்க ஓடி உழைத்திட்டோம். ஊரும் நீரும் காத்த லட்சம் பனையை விதைத்திட்டோம், பேரிடரில் துயரம் போக்க ஓடி உழைத்திட்டோம். மாற்றம் கண்டிடவும் ஏற்றம் கொண்டிடவும் சீற்றம் இனி அவசியமே. செத்த மொழியை திணிக்க பார்க்கும் சதியை வீழ்த்தவே, கச்சத்தீவு கல்வி உரிமை மீட்டெடுக்கவே வந்தான் ஒருவன் வந்தான், வென்றான் இதயம் வென்றான். ஓட்டும் சீட்டும் கணக்கு பார்க்கும் கூட்டணி இல்லை, உரிமை மீட்பு சமரினில் ஒரு சமரசம் இல்லை. ஆட்சி மாறி காட்சி மாறி யாவதும் இல்லை, அடிப்படையே மாற்ற நாங்கள் சோர்வதும் இல்லை. சதிகாரர் அதிகாரம் சாயும் நேரமே, புது வரலாறு தனை எழுத புலியும் பாயுமே.
நம் மொழி காக்க இனம் காக்க,
மொழி காக்க இனம் காக்க, மண் காக்க மானம் காக்க, இன்னுயிர்
மண் காக்க மானம் காக்க, உயிரீந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மொழியாகி எங்கள் மூச்சாகி, முடிசூடும் என் தமிழ் மீது உறுதி,
மொழியாகி எங்கள் மூச்சாகி, முடிசூடும் என் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது உறுதி, விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி,
வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி, விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை,
வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை, வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம்.
வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
பகைவரின் கதை மாற்றவே வந்தான் ஒருவன் வந்தான், மண்ணின் மைந்தன் வந்தான்.
நல்லா பாருங்கள், இந்த பதாகையை தான் இந்த மாதிரி கீச்சிருந்தாங்க. எந்த நோக்கத்துக்காக, எந்த காரணத்துக்காக இந்த பதாகையை கீச்சாங்களோ அந்த காரணத்துக்காக இந்த இடத்துல நம்ம புலிக்கொடி ஏற்றணும்னு முடிவு பண்ணேன். நம்ம எந்த அளவுக்கு வீரியமாக செயல்படணுன்றத நம்மளுடைய எதிரி தான் நம்மளுக்கு வந்து ஒரு உந்துகோலாக இருக்காங்க. அதனால தான் நம்ம கம்பீரமாக இந்த இடத்துல புலிக்கொடியை நம்ம வந்து பறக்க விட்டுருக்கோம். அந்த விதத்தில் நம்ம அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கணும். அந்த நேரத்தில் தொடர்ந்து களமாடுவோம். நம்ம எதிரி தான் நமக்கு அடுத்த கட்ட களப்பணியை தூண்டும் ஒரு தூண்டுகோலாக செயல்படுறாங்க. அவங்களுக்கு நம்ம நன்றியை தான் தெரிவிக்கணும். நன்றி யாராக இருந்தாலும்.